மதுரை பாண்டி முனீஸ்வரர். பாண்டி முனீஸ்வரர் கோயில் ஆனது மதுரை நகரில் உள்ள மேலமடையில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் மூலவர் பாண்டி முனீஸ்வரர் ஆவார். இந்த பாண்டி முனீஸ்வரர் பாண்டிய மன்னர்களில் ஒருவரான பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னன் என இப்பகுதி மக்களால் கூறப்படுகிறது. வரலாறு. இருநூறு வருடங்களுக்கு முன் வள்ளியம்மாள், பெரியசாமி என்ற தம்பதியினர்கள் கரூரில் இருந்து பிழைப்பு தேடி மதுரைக்கு குடிபெயர்ந்து வந்தனர். அப்பொழுது மதுரைக்கு வரும் வழியில் இருட்டிவிட்டதால் மாட்டுத்தாவணி அருகேயுள்ள மேலமடையில் தங்க முடிவு செய்து அங்கேயே உறங்கினர். இரவு தூங்கும் பொழுது வள்ளியம்மையின் கனவில் நீண்ட தாடியுடைய முனிவர் ஒருவர் தோன்றினார். அந்த முனிவர் தான் மதுரையை ஆண்ட பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னன் எனவும், கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீதி இழைத்ததற்காக மறுபிறப்பெடுத்து பாவத்தின் நிவர்த்தியாக நான் ஈசனை நோக்கி எட்டடி மண்ணுக்குள் தியானம் செய்வதாகவும், தன்னை மீட்டெடுத்து வழிபட்டால் குடும்பத்தையே வாழ வைப்பதாகவும் கூறியுள்ளார். திடுக்கிட்டெழுந்த வள்ளியம்மாள் நடந்தவற்றை கூற, சாமி சொன்ன இடத்தை தோண்டிய பொழுது உருட்டிய விழிகள், முறுக்கிய மீசை, அடர்ந்து நீண்டு வளர்ந்த ஜடாமுடியோடு சம்பணமிட்ட தவக்கோலத்தில் எட்டடி மண்ணுக்குள் புதையுண்ட சிலையை எடுத்தனர். அதன்பின் அந்த சிலையை பாண்டி முனீஸ்வரராக வழிபடத் தொடங்கி அங்கேயே ஒரு கோயிலையும் எழுப்பினர். ஆரம்ப காலத்தில் வள்ளியம்மை அம்மாதான் பூசாரியாக இருந்தார். வள்ளியம்மாளின் வம்சாவளிகளே இக்கோயிலை இன்று வரை பூஜை செய்தும் பராமரித்தும் வருகின்றனர். இக்கோயிலில் பாண்டி முனீஸ்வரர் மூலவராகவும், விநாயகர், சமய கருப்பசாமி, ஆண்டிச்சாமி, சுப்பிரமணியர் ஆகியோர் உப கடவுளர்களாகவும் அமைந்துள்ளனர். தோற்றம். உலகின் பிற காவல் தெய்வங்களைப் போல் அல்லாமல் இத்தலத்தில் பாண்டி முனீஸ்வரர் பத்மாசனமிட்டு யோக நிலையில் கிழக்கு நோக்கிய திசையில் கம்பீரமாக இருக்கிறார். இந்த பாண்டி முனீஸ்வரர் இவரை பார்த்து மக்களும் குறிப்பாக குழந்தைகளும் அச்சப்படும் விதமாக நீண்டு வளர்ந்த ஜடாமுடியுடன் காட்சியளிக்கிறார்.